நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அவதூறாக பேசிய டெலிபோன் ராஜ் காமெடி நடிகர் ஒரு 2 தினங்களுக்கு முன் ஒரு யூடியூப் சேனல் கேப்டன் அவர்கள் அவர் என்ன செய்தார், சாப்பாடு போட்டாரா, என்ன பெரிய நடிகனா என்று அவதூறாக பேசிய அந்த டெலிபோன் ராஜ் அவர்களை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். கேப்டன் விஜயகாந்த் ரசிகர்களும் தொண்டர்களும் சும்மா இருக்க மாட்டாங்க. ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் தர்ம புண்ணியவான், அவரை எங்கு கண்டாலும் விடமாட்டார்கள் என்று நான் அன்றே கூறியுள்ளேன். இப்போ என்னென்னா, அவர் நம்பரை நம்ம ரசிகரெல்லாம் கைப்பற்றி அவர்கிட்ட டைரெக்டாக பேசியாச்சு. அவதூறாக நம்ம ரசிகர் யாரும் பேசுறது கிடையாது. எதுக்காக நீங்கள் அப்படி பேசுனீங்க, அந்த வீடியோவை ரிமூவ் பண்ணுங்கள், நான் அப்படிலாம் பேசலைன்னு டெலிபோன் ராஜ் சொல்கிறாரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் அப்படி பேசலை, எடிட் பண்ணி போட்டாங்க, அவர் நல்ல மனிதன் சொல்லி என்னை என்ன வேணாலும் பண்ணுங்க, என்னை மன்னிச்சுக்கோங்க, சாரின்னு சொல்லி கேட்குறாப்புல. இது முதையே நீ பண்ணியிருக்கலாம்ல முட்டா பையில. ஒரு விஷயம் என்னென்னா, அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மனிதன் கேப்டன் விஜயகாந்த். எந்த ஒரு நடிகனும் எந்த ஒரு நடிகையும் இதுவரை தவறாக கூறியதே கிடையாது. ஏன் குறிப்பாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு அடுத்த ஒரு நல்ல மனிதன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் சில விஷயத்தை நாம் கூறலாம். ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை ஒரு தப்பான மனிதன் என்று நாம் கூற முடியாது. டெலிபோன் ராஜை நமது கேப்டன் ரசிகர்கள் கதற விட்டார்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, தவறாக எதுவும் பேசவில்லை, இனிமேல் அப்படி பேசாதாங்க அந்த நல்ல மனிதனை. இதுக்கு மீறி நீங்கள் பேசினீங்கன்னா நாங்கள் வழக்கு தொடரணும்னு அன்னைக்கு நான் சொல்லியிருந்தேன். அதை தான் இன்றைக்கி ஒரு தொண்டர் செஞ்சுருக்காரு. மிக சந்தோஷமான விஷயந்தான். இதுபோல் எந்த ஒரு நடிகனும் தவறு செய்யப்படாது. கேப்டன் ரசிகர் கேப்டன் மறைந்தாலும் நம்முள் இருக்கும் ஒரு தெய்வமாக இருக்கிறார் கேப்டன் விஜயகாந்தை. யாரும் அவதூறாக பேசப்படாது. வழக்கு.